Bigg Boss ரசிகர்களுக்கு அன்பு வணக்கம். பிக் பாஸ் பார்ப்பீங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சௌந்தர்யா அப்படின்னு ஒரு கண்டஸ்டன்ட் உள்ளே இருக்காங்க. ரொம்ப தரங்கெட்ட செயல்கள்லாம் பண்ணுவாங்க. அடுத்தவங்களை மார்க்கிங் பண்றது, நாய் மாதிரி கத்துறது, தனக்கு பிடிக்காதவங்களை நல்ல விதமா பாராட்டினா கூட அதை ஏத்துக்க முடியாது. ரொம்ப வன்மம், ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம். நிறைய பேருக்கு சௌந்தர்யா பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. நான் எப்போதுமே எல்லா மனுஷங்களையும் எனக்கு பிடிக்கும். அவங்க பண்ற செயல்பாடுகள் தான் எனக்கு பிடிக்காது. அந்த விதத்துல சௌந்தர்யாவை எனக்கு சுத்தரம் பிடிக்காது. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தரங்கெட்ட மாதிரி இருக்கும். இப்ப ரீசெண்டா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தல அஜித்குமாரை பற்றி தவறாக பேசியுள்ளார். நிறைய தல ரசிகர்கள்லாம் உள்ள கொந்தளிக்கிறாங்க. ட்விட்டர்லலாம் ஃபயர் விடுறாங்க, அனல் பறக்குது. சௌந்தர்யாவுக்கு எதிராக கமெண்ட்ஸ் ஃபயர் போட்டு கொளுத்தி எடுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. உள்ள கண்டஸ்டன்ட் எல்லாம் சினிமா துறையை சார்ந்த நடிகர்களுடைய கெட்டப் போட்டுக்கிட்டு உள்ள பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அது அந்த வகையில சிவகுமார் தல அஜித் கெட்டப் போட்டிருக்காப்புல. எல்லாருமே ஒவ்வொரு கெட்டப் போட்டிருக்காங்க. சிவகுமார்கிட்ட போயிட்டு தல அஜித் சாரை பத்தி, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க ஏன் நடிக்கிறீங்க, அவங்க பைக் எடுத்துட்டு வெளில போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாய்க்கிங் பண்ற விதமா ஒரு மாதிரியா நக்கலா நக்கலா உள்ள பேசுறாங்க, கேட்குறாங்க. பவுனா பைக் எடுத்துட்டு போயிடுவீங்களே, உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, நீங்க ஏன் படத்துல நடிக்கிறீங்க, அந்த மாதிரியான சில கேள்விகள் வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன உள்ள போயிட்டா செலிபிரிட்டி ஐட்டம் நினைப்பா என்னன்னு தெரியல. பிக் பாஸ் 8 அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சௌந்தர்யானா யாருன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. இது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரியல. இது மாதிரி நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ள இருந்துகிட்டு. அவங்களோட கேரக்டரே சரியில்லை. அவங்கள இவ்வளவு தூரம் வந்ததே எப்படின்னு தெரியல. நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, எதுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டுது. உள்ள ஏதாவது நல்ல விஷயம் பண்றாங்களா? நல்ல விஷயம் கூட பண்ணாங்களா? நல்ல விதமா ஏதாவது பேசுறாங்களா? நாய் மாதிரி கத்துறது, ஊழ இடுறது, குலைக்கிறது, ஹே ஹேன்னு பண்றது, இதை தவிர எதுவும் அவங்க பண்ற மாதிரி தெரியல. தயவு செய்து ஒரு நல்ல கண்டஸ்டண்டா பார்த்து, தமிழ் மண்ணின் மைந்தன் முத்துக்குமரன் இருக்காப்புல, நம்மள ஒருவனா இருக்காப்புல, அந்த கேமுக்கு தேவையான எஃபர்ட் போட்டிருக்காப்புல, எல்லாமே எல்லாமே இருக்கு. அதனால முத்துக்குமரனுக்கு வாக்களிங்க, சௌந்தர்யாவுக்கு யாரும் வாக்களிக்க வேண்டாம். Full and full mocking, negativity, வன்மம், இதெல்லாம் சொல்லும்போது சைடுல வன்மம் ஈக்குவல் சௌந்தர்யா அப்படின்னு தான் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.